ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் இன்றைக்கு மிக சிறப்பாக அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு மக்கள் நலப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஒன்றிய அளவில் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையானது பிற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக இந்த குருதி கொடை நிகழ் நிகழ்வில் விளங்கி வருகிறது. தன்னார்வ இரத்த தானத்திலும் தமிழ்நாடு ஒன்றிய அளவில் முன்னோடி மாநிலங்களில் ஒன்றாய் விளங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான தேசிய தன்னார்வ இரத்த தான தினத்தின் கருப்பொருள் இரத்த தானம் செய்வோம், நம்பிக்கை கொடுப்போம், ஒன்றாக இணைந்து நாம் மனித உயிர்களை காப்போம். Give blood, give hope, together we save lives என்கின்ற வகையிலான கருப்பொருளோடு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் நூற்றி ஒரு அரசு இரத்த தான மையங்களும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தனியார் இரத்த மையங்களும் செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நானூற்றி பதினைந்து இரத்த சேமிப்பு மையங்கள் செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது தமிழகத்தில் இரத்தம் தேவைப்படும் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் தரமான இரத்தம் உரிய நேரத்தில் கிடைத்திடும் வகையில் அதிநவீன மற்றும் குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய முப்பத்தி ரெண்டு நடமாடும் இரத்த ஊர்திகளும் ரெண்டு நடமாடும் இரத்த தான ஊர்திகளும் சென்னை மற்றும் மதுரை மாவட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசு மற்றும் தனியார் இரத்த மையங்களின் மூலம் ஒன்பதரை லட்சம் இரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. புதுடெல்லியில் உள்ள சுகாதார பொது சுக பொது இயக்குநரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாலரை லட்சம் இரத்த அலகுகள் சேகரிக்க அரசு இரத்த மையங்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த ஆண்டில் உரிமம் பெற்ற அரசு இரத்த மையங்களில் மட்டும் தன்னார்வ இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளர்களின் மூலமாக நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு முகாம்கள் நடத்தப்பட்டு நாலு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் இரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டு தமிழ்நாடு நூறுக்கு நூற்றி ஒரு சதவிகித இலக்கை தாண்டி இருக்கிறது. எனவே இரத்த தான முகாமை பொறுத்தவரை சிறந்த மனிதாபிமான மனிதநேய நடவடிக்கைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான ஆதரவு இருக்கிறது.
பொதுவாகவே மருத்துவர்கள் சொல்வதென்பது ஒவ்வொருவருடைய உடலிலும் சுமார் ஐந்து லிட்டர் அளவுக்கு இரத்தம் இருக்கிறது. அதில் முன்னூற்றி ஐம்பதிலிருந்து நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் வரை இரத்த தானம் செய்யலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பதினெட்டு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ள ஆரோக்கியமான ஆண்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறையும், பெண்களை பொறுத்தவரை நான்கு மாதத்திற்கு ஒரு முறையும் இரத்த தானம் செய்யலாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் புதிய அணுக்கள் உருவாகி இரத்தம் தானம் செய்வோரின் உடல் நலனும் பாதுகாக்கப்படுகிறது என்கின்ற வகையில் மருத்துவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இரத்த மையங்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கும் இந்த அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி புதிய வலைதளம் ஒன்று செயல்பாட்டில் இருக்கிறது. இ ரேட் கோஷ் என்கின்ற அந்த வலைதளம் மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதில் இரத்த வகைகளின் இருப்பை தெரிந்து கொள்ளும் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி தங்களுக்கு தேவைப்படும் நேரங்களில் எளிதில் இரத்தத்தை பெற்றுக்கொள்ளலாம். தன்னார்வ இரத்த தானத்தின் அருமையை வலியுறுத்தும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் திங்கள் முதல் நாள் தேசிய தன்னார்வ இரத்த தான தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மாவட்ட அளவில் தேசிய தன்னார்வ இரத்த தான நிகழ்வில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளர்களின் செயல்களை பாராட்டி மாவட்ட ஆட்சியர்கள் கௌரவி அவர்களை கௌரவிக்கிறார்கள். மாநில அளவிலான நிகழ்வுகளில் இது போன்ற நிகழ்வுகளில் மிக சிறப்பான அரசு இரத்த மையங்களிலிருந்து அதிக இரத்த தான முகாம்கள் நடத்தி அதிக இரத்த அலகுகள் சேகரிக்க உறுதுணையாக இருந்த இரத்த தான ஒருங்கிணைப்பாளர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் தன்னார்வலர்கள், அமைப்புகள், மையங்கள் என்று எல்லோருமே இன்றைக்கு ஏறத்தாழ நூற்றி ஐம்பது சற்றேறக்குறைய நூற்றி ஐம்பது அமைப்புகள், தன்னார்வலர்கள் இன்றைக்கு கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரை ஏற்கனவே செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் ரெண்டு வரை ஐநூற்றி இருபத்தி ஏழு சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு புதிய இரத்த தான கொடையாளர்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் வாயிலாக இந்த செப்டம்பர் முதல் அக்டோபர் ரெண்டு மாதங்களில் மட்டுமே பதினாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு அலகுகள் புதிய இரத்த கொடையாளர்களிடத்திலிருந்து இரத்த தானம் பெறப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலும் கூட Stella Maris college, school of nursing, college of nursing M M C, new college Royapettah, government arts and science college R K Nagar போன்ற கல்வி நிறுவனங்களிலிருந்து இருநூத்தி அறுபத்தி எட்டு மாணவ மாணவியர் குருதி கொடையை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
சார், இந்த இரும்பு விவகாரத்துல தமிழக அரசு வந்து ஒரு வலுவான இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து காவல்துறை இங்கே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அதுக்கான உரிய இல்லை.
எங்கே இறப்பு நடந்ததோ அவங்க தான்.
அதாவது பொதுவாகவே ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி.
நம்மளும்
இறப்புகள் சம்பவம் எங்கே குற்ற சம்பவம் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறதோ அந்த மாநில போலீசார் தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இங்க வந்து அதற்குரிய எல்லா காரியங்களையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அக்டோபர் ஒன்னாம் தேதி இந்த நிகழ்வு நடைபெற்ற உடனே அங்கிருந்து தகவல் வருது. தகவல் வந்த உடனே நம்முடைய துறை செயலாளர் சம்பந்தப்பட்ட ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். ஆய்வுக்கு உட்படுத்தியதில் அந்த கோல்ட்ரிஃப் என்று சொல்லப்படுகிற அந்த மருந்தில் அந்த சிரப்பில் அதாவது ஒரு டயத்தில்
டைஎத்திலின் கிளைக்கால் டைஎத்திலின் கிளைக்கால்
டயத்திலின் கிளைகார்டு என்கின்ற மருந்து ஒரு சதவிகிதம் அளவுக்கு கூட குறைவாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் நான்கு சதவீதத்தை தாண்டிலும் நாற்பத்தி எட்டு சதவீதத்தை கடந்தும் இருக்கிறதை கண்டுபிடித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் இது தெரிவிக்கப்படுகிறது.
கண்டாமினேட் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு.
இந்த மருந்தில், அதாவது இந்த பேட்சில் தயாரிக்கப்பட்ட மருந்தில் இந்த அளவு என்பது அதிக அதிகமாக இருக்கிறது, இது நச்சுத்தன்மை கொண்டது என்கின்ற விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுகாதார அலுவலர்கள், ஒன்றிய அரசாங்கத்தின் மருத்துவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இது நல்ல மருந்துன்னாங்க. நம்ம இங்கிருந்து இதுல இவ்வளவு கெடுதல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க நல்ல மருந்துன்னாங்க. ஆனாலும் இங்க செய்த அந்த பரிசோதனைகளின் அடிப்படையில் வேற எந்த மாநிலமும் பாதிச்சிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோட தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒடிசா, புதுவை போன்ற மாநிலங்களுக்கும் தாக்கீதுகளை அனுப்பி இந்த கோல்ட்ரிஃப்ல வந்து இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறத உடனடியாக சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அந்த டிஎன்எம்எஸ்சி என்கின்ற அமைப்பு அந்த மருந்து நம்ம கொள்முதல் பண்றதில்லை. தனியாரும் யாரும் இதை கொள்முதல் பண்ணி இதில் வந்து பாதிப்புக்குள்ளாக கூடாதுன்னு உடனடியாக தடை விதிச்சிட்டோம். தடை விதிச்சிட்டு மட்டும் இல்லை, ஒன்னாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடந்தது, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள இவ்வளவும் பண்ணியிருக்கிறோம். மூணாம் தேதி சம்பந்தப்பட்ட கம்பெனிக்கு ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்தாச்சு. கொடுத்தது மட்டும் இல்லை, நோட்டீஸையும் ஒட்டி நான் பத்து நாளுக்குள்ள அவங்களுக்கு டைம் கொடுத்து சரியான விளக்கம் தரலன்னா உங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்படும்ங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் பதிமூணு தேதி வரைக்கும் நேரம் இருக்கு. இதுக்கு இடையில ஏழாம் தேதியே இந்த மாதிரி வந்து ஒரு நச்சுத்தன்மையுடன் கூடிய இந்த மருந்தை கலப்பு செய்ததற்கு அவர்கள் மேல் குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வகையில அவங்களுக்கு ஒரு கிரிமினல் நோட்டீஸும் கொடுத்து கொடுக்கறதுக்கு போனப்ப அந்த உரிமையாளர் தலைமறைவு. உடனடியாக அவங்க கம்பெனிலையும் வீட்லேயும் நோட்டீஸை ஒட்டிட்டு நடவடிக்கை எடுக்கிறதப்போ தான் மத்திய பிரதேச போலீஸுக்கு நாம் இங்கிருந்து நம்ம காவல்துறை உறுதுணையாக இருந்து அவரை பிடிச்சி கொடுக்குறாங்க. மத்திய பிரதேச போலீஸ் வந்து நேராக போய் பிடிக்கல, தமிழ்நாடு அரசு போலீஸ் தான் அவங்கள போய் பிடிச்சி கொடுத்தது. கொடுத்தது மட்டும் இல்லை, இப்போ தாசில்தார் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளியை கூட்டு போய் கம்பெனியில் காட்டி அவங்க கையிலிருந்து ஒரு சில ஆவணங்களை கேட்டு பெற்று முழுமையாக இனிமேல் அந்த கம்பெனி இயங்காத வகையில் முழுமையாக வந்து மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. ஸ்டாப் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை, இனிமே அதனுடைய உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வது, கம்பெனியை முழுமையாக மூடுவது என்கின்ற வகையிலான நடவடிக்கையை அரசு எடுத்திருக்கிறது. இதுக்கும் இடையில கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அந்த மருந்துகளை ஆய்வு செய்யாத senior drug inspectors drug inspectors senior drug inspectors ரெண்டு பேரை நேற்றுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் ஏற்பட ஏற்படவிருந்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மருந்து தடை செய்யப்பட்ட காரணத்தினால் ஒருவருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறது. இன்னொன்று, இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அளவிலான ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை. இதை வந்து பூதாகரமாக அரசியலாக்கி வேற மாதிரி இந்த ம இது அது வந்து பொது இடங்களில் விவாதிப்பது என்பது சரியான ஒன்றாக இருக்காது. இந்தியாவை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு பன் தமிழ்நாட்டிலிருந்து பன்னெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் மருந்து ஏற்றுமதியில் வர்த்தகம் என்பது இந்த டிரான்சாக்ஷன் இருக்கு.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
பன்னெண்டாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் கோடிக்குள்ள மருந்துகள் வெளிநாடுகளுக்கு ஏறத்தாழ நூறு நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் இருக்கு. இந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு நிறுவனங்கள்லேருந்து ஒரு நூறு கம்பெனியிலிருந்து மட்டுமே பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் கோடிக்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இது வந்து ஒரு அகில இந்திய அளவிலான பிரச்சனை. இது வேற நாடுகளோடும் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவ மருத்துவ பிரச்சனை. இதை அரசியலாக்கி பொது விவாதங்களில் அதிகமாக விவாதிப்பது என்பது நாகரிகமாக இருக்காது என்பது எதிர்க்கட்சி தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடைசி ரெண்டு வருஷத்துல கடைசி ரெண்டு வருஷத்துல தர ஆய்வு சரியா பண்ணாத ரெண்டு ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணதா சொல்லியிருக்கீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிஏஜி வந்து நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஹெல்த் சர்வீசஸ் பத்தி கொடுத்த ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பதி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்துல ஒரு ஒரு வருஷமும் நம்ம நாற்பது பர்சன்டேஜ் வந்து நம்மளோட ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் டார்கெட் வந்து நம்ம அச்சீவ் பண்ணல. அறுபது சதவீதம் வந்து அப்ராக்சிமேட்டா பண்ணிருக்கோம். நாற்பது பர்சன்ட் வந்து நம்ம ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் டார்கெட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணாம இருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் நாற்பது பர்சன்டேஜ் அப்ராக்சிமேட்டா அச்சீவ் பண்ணாம இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து இந்த இப்போ நடந்த ஒரு விஷயமா இல்லாம எல்லா வருஷமுமே இந்த ட்ரக் இன்ஸ்பெக்ஷன்ஸ்க்கான டார்கெட் வந்து நம்ம அச்சீவ் பண்ணாம இருக்கோமா?
எல்லா இதையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொல்லி
அப்படி இருக்கிறது தான் வந்து இப்போ வந்து கடைசியா இப்படி வந்து முடிஞ்சிருக்கா?
இல்லை இல்லை இப்போ டார்கெட்டுங்கிறது இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரொடக்ட் பண்ணணும், எவ்வளோ பர்சன்டேஜ் எக்ஸ்போர்ட் பண்ணணுங்கிறது இப்போ நீங்கள் சொல்கிற அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பதில் சொல்ல வேண்டியது எடப்பாடி பழனிசாமி. இந்த ஆறு வருஷத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது, இந்த சிஏஜி ரிப்போர்ட்டில் இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இப்போ பேசிட்டு இருக்கிற சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும். இதில் என்னன்னா வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த எல்லா ட்ரக் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயும் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுங்கிறது ஒரு mandatory. அந்த வகையில் பண்ணாத ரெண்டு அதிகாரியை இப்போ நம்ம சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் இன்னொன்றும் கூட இருக்கு. ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க every three years once India முழுக்க இருக்கிற இந்த மாதிரியான மருந்து கம்பெனிகள்ல அவங்க ஆய்வு பண்ணணும். அவங்க கடந்த ஆறு வருஷமா பண்ணல. மத்திய அரசாங்கமே ஒன்றிய அரசாங்கமே இதை ஆய்வு பண்ணாமல் இருக்கிறாங்க. இது எங்க போய் குற்றம் சாட்டுறது? அதனால இது வந்து தொடர்ச்சியா போயின்னு இருந்தா இப்போ அதை அதை அதையும் நம்ம அங்கே சொல்லியிருக்கிறோம்.
இப்போ எல்லா இதையும் நம்ம இன்டென்சிவாக பண்ணோம்.
ஆறு வருஷமா நீங்க த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் பண்ண வேண்டிய அந்த இன்ஸ்பெக்ஷனை நீங்களும் பண்ணாமல் இருக்கிறீங்க. இந்த வகையில் இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு யூனிட்லையும் எல்லா ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸும் ரெகுலராக அந்த அதாவது ஒவ்வொரு பீரியாடிக்கலி அந்த அந்த பரிசோதனைகள் என்பதை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம கரெக்டா பண்ணிருக்கோமா சார்? டார்கெட்ஸ் கரெக்டா
இருபத்தொன்று இருபத்தி
இருபத்தி
அச்சீவ் ஆயிட்டா?
ரெண்டுலலாம் நடத்தியிருக்கேன்.
ஒன்று அதாவது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலாம் பண்ணியிருக்கிறாங்க.
டார்கெட்ஸ் ஃபுல்லா அச்சீவ் ஆயிட்டா சார்?
ஆமாம் ஆமாம் பண்ணியிருக்காங்க. பண்ணாத இந்த ரெண்டு பேரை தான் இந்த கம்பெனியில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். மற்ற ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கும் இப்போ மீட்டிங் போட்டு தொடர்ச்சியாக சம்மந்தப்பட்ட ஃபுட் சேஃப்டி கமிஷனர் லால்வேனா ஐஏஎஸ் வந்து தொடர்ச்சியாக கூட்டம் போட்டு அதை நடத்தி.
சார், மத்திய பிரதேச சார், மத்திய பிரதேஷ் அரசாங்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மத்திய பிரதேஷ் அரசாங்கம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
என்னங்கம்மா,
கோஆப்ரேட் பண்ணி தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணதால தாம்மா கைது நடந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணலன்னா அவங்க அந்த உரிமையாளரை கைது பண்ணிருக்க முடியாது. தமிழ்நாடு கவர்மெண்ட் பரிசோதனை பண்ணி உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கொடுத்த ஆய்வறிக்கையை இது நல்ல மருந்துன்னு சொன்னது மத்திய அரசாங்கம், அந்த மத்திய பிரதேச அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கமும் தான். இது நீங்கள் அங்கே அந்த கவர்மெண்ட்ல உங்கள் ரிப்போர்ட்டர்ஸை வச்சு அங்கே கேட்க வைங்க. இப்போ வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் அவங்க இந்த மருந்து சரியானது இல்லைன்னு சொன்னாங்களே, நீங்கள் ஏன் இது சரியான மருந்துன்னு சொன்னீங்கன்னு அங்கே கேட்க வைங்க. இது கேட்க வச்சது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசாங்கத்துக்கு நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் எல்லா ட்ரக் மேனுஃபேக்சரிங் யூனிட்டையும் உங்கள் சென்ட்ரல் அந்த டீம் வந்து செக் பண்ணுமாமே, ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்கன்ற கேள்விகளை நீங்கள் அங்கே முன்வைங்க.
சார், மருந்து கம்பெனி நிறுவனர் மட்டும் உரிமையாளர் மட்டும் கைது பண்ணிருக்கீங்க. இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் சஸ்பெண்ட்
இல்லை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு இப்போ.
துறை ரீதியாக நடவடிக்கை,
இல்ல சார், நீதிபதி போய் இருக்கும்போது மருந்து கம்பெனி உரிமையாளர் கைது செய்யப்படும் நிலையில அதை பராமரிக்காம அதை ஒழுங்கா நடைமுறைப்படுத்தாம இருக்கிற அதிகாரிகளுக்கு கடுமையான சட்டம் இருந்தா இது போல் நடக்காது.
துறை ரீதியான
இல்லை இல்லை துறை துறை ரீதியான, அதாவது முதல்ல வந்து சஸ்பென்ஷன், அதுக்கப்புறம் துறை ரீதியான நடவடிக்கை. அவருக்கு வந்து அதிகபட்ச என்னெல்லாம் நடவடிக்கை இருக்குமோ அந்த துறை ரீதியான நடவடிக்கைகளாக தொடரும்.
இல்ல, அது என்ன செய்வோம்னு சொன்னாதானே சார் அடுத்தவங்களுக்கு அது ஒரு பயம் கவனமா இருக்கும்.
இல்லை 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 அதுதான் என்ன பண்ண முடியுங்கிறது சட்டத்தில் இருக்கோ அதை பண்ணுவாங்க. இப்போ அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான முன் நிகழ்வுகள் ஏற்கனவே இருக்கிற சட்ட விதிமுறைகள் அதில் என்ன என்ன பண்ணுறதுங்கிறத முடிவெடுத்து அவங்களுக்கு பண்ணுவாங்க.
ஏற்கனவே வந்து ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு லஞ்ச ஒழிப்பு புகார்ல வந்து ஒரு ஒன்றரை மாசம் முன்னாடி டிஎம்எஸ் அந்த ட்ரக் கண்ட்ரோல் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அங்க புகார் வந்துட்டு இருக்கு. இவங்க ஏதோ ஒரு பணம் கையூட்டல் வாங்கிக்கிட்டு தான் எல்லாமே நடக்குது நடக்குதுன்ற ஏன் அமைச்சரோ இல்ல சுகாதாரத்துறை செயலாளர் ஏன் கவனிக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லை அப்படி சொல்ல முடியாதுங்க. எது
அந்த மாதிரி இடத்துல ட்ரக் கண்ட்ரோலுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கா யாரும் இல்லாம இருக்கு.
ட்ரக் கண்ட்ரோல் இருக்காங்களே, இப்போ ட்ரக் கண்ட்ரோலர்லாம் இருக்கிறாங்க. அதுக்கான கமிஷனர் இருக்கார், ஐஏஎஸ் ஆஃபீஸர் லால்வேனாங்கிற கமிஷனர் இருக்காரு.
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல சார்.
முன்னாடி டைரக்டர்.
எங்க அவர் ஆஃபீஸில் இருப்பார். தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் இன்றைக்கு மிக சிறப்பாக அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு மக்கள் நலப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஒன்றிய அளவில் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையானது பிற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக இந்த குருதி கொடை நிகழ் நிகழ்வில் விளங்கி வருகிறது. தன்னார்வ இரத்த தானத்திலும் தமிழ்நாடு ஒன்றிய அளவில் முன்னோடி மாநிலங்களில் ஒன்றாய் விளங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான தேசிய தன்னார்வ இரத்த தான தினத்தின் கருப்பொருள் இரத்த தானம் செய்வோம், நம்பிக்கை கொடுப்போம், ஒன்றாக இணைந்து நாம் மனித உயிர்களை காப்போம். Give blood, give hope, together we save lives என்கின்ற வகையிலான கருப்பொருளோடு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் நூற்றி ஒரு அரசு இரத்த தான மையங்களும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தனியார் இரத்த மையங்களும் செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நானூத்தி பதினைந்து இரத்த சேமிப்பு மையங்கள் செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது தமிழகத்தில் இரத்தம் தேவைப்படும் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் தரமான இரத்தம் உரிய நேரத்தில் கிடைத்திடும் வகையில் அதிநவீன மற்றும் குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய முப்பத்தி ரெண்டு நடமாடும் இரத்த ஊர்திகளும் ரெண்டு நடமாடும் இரத்த தான ஊர்திகளும் சென்னை மற்றும் மதுரை மாவட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசு மற்றும் தனியார் இரத்த மையங்களின் மூலம் ஒன்பதரை லட்சம் இரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. புதுடெல்லியில் உள்ள சுகாதார பொது சுக பொது இயக்குநரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாலரை லட்சம் இரத்த அலகுகள் சேகரிக்க அரசு இரத்த மையங்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த ஆண்டில் உரிமம் பெற்ற அரசு இரத்த மையங்களில் மட்டும் தன்னார்வ இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளர்களின் மூலமாக நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு முகாம்கள் நடத்தப்பட்டு நாலு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் இரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டு தமிழ்நாடு நூறுக்கு நூற்றி ஒரு சதவிகித இலக்கை தாண்டி இருக்கிறது. எனவே இரத்த தான முகாமை பொறுத்தவரை சிறந்த மனிதாபிமான மனிதநேய நடவடிக்கைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான ஆதரவு இருக்கிறது.
பொதுவாகவே மருத்துவர்கள் சொல்வதென்பது ஒவ்வொருவருடைய உடலிலும் சுமார் ஐந்து லிட்டர் அளவுக்கு இரத்தம் இருக்கிறது. அதில் முன்னூற்றி ஐம்பதிலிருந்து நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் வரை இரத்த தானம் செய்யலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பதினெட்டு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ள ஆரோக்கியமான ஆண்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறையும், பெண்களை பொறுத்தவரை நான்கு மாதத்திற்கு ஒரு முறையும் இரத்த தானம் செய்யலாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் புதிய அணுக்கள் உருவாகி இரத்தம் தானம் செய்வோரின் உடல் நலனும் பாதுகாக்கப்படுகிறது என்கின்ற வகையில் மருத்துவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இரத்த மையங்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கும் இந்த அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி புதிய வலைதளம் ஒன்று செயல்பாட்டில் இருக்கிறது. இ ரேட் கோஷ் என்கின்ற அந்த வலைதளம் மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதில் இரத்த வகைகளின் இருப்பை தெரிந்து கொள்ளும் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி தங்களுக்கு தேவைப்படும் நேரங்களில் எளிதில் இரத்தத்தை பெற்றுக்கொள்ளலாம். தன்னார்வ இரத்த தானத்தின் அருமையை வலியுறுத்தும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் திங்கள் முதல் நாள் தேசிய தன்னார்வ இரத்த தான தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மாவட்ட அளவில் தேசிய தன்னார்வ இரத்த தான நிகழ்வில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள இரத்த தான முகாம்.
ஆச்சி அதிரசம் மாவெடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.